அன்புடன் கோவிந்தராஜுலு, மணல்மேடு வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற்காலை வணக்கங்கள். இன்றைக்கி டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி, மார்கழி மாதம் முதல் தேதி. விடியற்காலை வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் வரும். உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு சொல்லுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? இப்போ நம்ம நேராக வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இன்று இரவு தொடங்குகிறது மழை. ரைட்டுங்களா? இன்றைக்கி பதினாறாம் தேதி இரவு தொடங்குகிறது மழை. அதாவது திங்கட்கிழமை இன்றைக்கி இரவு தொடங்குகிறது மழை. பதினேழு டு இருபத்தொன்று சென்னை முதல் குமரி வரை கனமழை வாய்ப்பு. ரைட்டா? ரைட்டு. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. டெல்டாவில் தான் முதல்ல மழை தொடங்க போகுது. ரைட்டுங்களா? அதாவது இந்த மேக குவியலில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான மேக குவியல்களை போன சுழற்சி மாதிரி கிடையாது, நைன்ட்டி பி மாதிரி கிடையாது, நைன்ட்டி ஒன் பி அதிகமான மேக குவியல்களை எடுத்து வச்சிட்ருக்கு. ரைட்டுங்களா? இது வந்து நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் கிட்ட நெருங்கி வந்தாலே போதும் போல் இருக்குது, மழை கொட்டி தீர்த்துரும் போல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. தென் அரைக்கோளத்தில் பெரிய அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே கிடையாது. தென் அரைக்கோளத்தில் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அதனால் வெப்ப நீராவியை அது வந்து நிறைய எடுத்துகிட்டு வரும். அதனால் அது வந்து குளிர் சதவீதம், வெப்ப நீராவி சதவீதம் எல்லாம் நல்லா இருக்கும். அதனால் வந்து நிறைய மழையே அது கொடுக்க இருக்கிறது. ரைட்டுங்களா? இந்த நேரத்தில் ஏற்கனவே பயிரெலாம் முழுகி இருக்குது. இதை வந்து என்ன இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதை நம்ம வந்து தடுக்க கெடுக்க முடியாது, தவிர்க்கவும் முடியாது, வேறு வழியே கிடையாது. இயற்கை விட்ட வழி தான். ரைட்டுங்களா? இது வந்து கொஞ்சம் எட்ட போகிறதாக சொல்கிறாங்க. ஆ சொல்கிறாங்கல்ல, மாடல் காட்டுது. அதாவது வந்து மாதிரிகளுடைய இது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இரநூத்தம்பது இரநூறு கிலோமீட்ரு கிட்டையே, அதாவது தமிழக டெல்டா கரைகளை, அதாவது வடகடலோரம் நெருங்கி டெல்டா அங்கே, அதுதான் அங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. என்ன பண்ண போகுதுன்னு அது வந்து உள்ளே போய் நேராக மியான்மர் போகிறதாகவும் விசாகப்பட்டினம் போகிறதாகவும் எல்லாம் காட்டப்படுது. இது வந்து நம்ம எதை கணக்கு பண்ணி இல்லை தமிழகத்துக்கு தான் வரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம், டெல்டாவுக்கு எப்படி வரும்னு சொல்கிறோம்னா, இந்த வெப்ப நீரோட்டம் இருக்குல்ல, இந்த வெப்ப நீரோட்டத்தை பிடிச்சிக்கிட்டு தான் போன வாட்டியும் போச்சு. ரைட்டுங்களா? இந்த ஃபெஞ்சலாக இருக்கட்டும், போன தாழ்வு பகுதியாக நைன்டி பி போச்சுல்ல, அதாக இருக்கட்டும், அது வந்து இருந்து தென்மேற்காக நான் வந்ததில்ல, எப்படி நான் வந்ததுன்னு, அதாவது வந்து அந்த வெப்ப நீரோட்டம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, வெப்ப நீரோட்டத்தை பிடிச்சிக்கிட்டே வருது. வர்றப்ப நம்ம வட இலங்கை வரங்காட்டியும் டெல்டா கரைக்கிட்ட வந்து அது வந்து அந்த வெப்ப நீரோட்டம் கட்டாகுது. அதுக்கு மேலே போக முடியாது. அதுக்கு ஏன் முடியாது அப்படின்னா, மேலே வந்து உயர் அழுத்தம் வந்துடுது. இது வரைக்கும் கம்ப்யூட்டரில் ஃபீல் பண்ணதில் உயர் அழுத்தத்தை அவங்க காட்டில் வரும்னு சொல்லலை. அதை டபிள்யூடின்னு போட்டிருக்கேன் பாருங்கள், உயர் அழுத்தம். இதுக்கிட்ட தான் அது கட்டாகி பரங்கிப்பேட்டைக்கும் தரங்கம்பாடிக்கிட்ட இடையே இன்றைக்கும் சொல்கிறேன், அதை நான் மாற்றிக்கவே இல்லை.
ஐஏஆர்னு போட்டிருக்கேன் பாரு ஒரு ரவுண்டு, ஐபிஆர்னு ஒரு ரவுண்டு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ரவுண்டு ரெண்டு ரவுண்டு ஐஏஆர்னா இந்திய அரேபிய ரிட்ஜ், ஐபிஆர்னா இந்தியன் பசிபிக் ரிட்ஜ். இந்த ரெண்டு உயர் அழுத்தமும் இந்த ஐஏஆர் வந்து இழுக்காது, உயர் அழுத்தம் வந்து இழுக்காது. அழுத்தம்னா அழுத்துது, இந்த அந்த பக்கம் தள்ளும். அதாவது வந்து மேற்கேந்து கிழக்க தள்ளும். ஐபிஆர் வந்து இந்தியன் பசிபிக் ரேஞ்ச் என்ன பண்ணும், அது வந்து கிழக்கேந்து கிழக்க போகிறத விடாமல் மேற்க தள்ளும். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு சுத்தமாகவே கீழே தள்ளும். அதாவது வந்து இது ஜெட் ஸ்ட்ரீம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு மேலே உள்ளது வந்து ஜெட் ஸ்ட்ரீம்னு சொல்லுவாங்க. அது வழியாக அது மேலே தூக்கிட்டு போகிறதாக மாடல்கள் வந்து சொல்லுது. ஆனால் அப்படி நடக்க போகிறது இல்லை. என்ன இவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்க அப்படின்னா, நான் ஒரு மாடல்களை நம்பி தான் அதை நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து க்ளீனாக சொல்லிட்டாங்க, இது வந்து பரங்கிப்பேட்டை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது வந்து நடந்தால் வந்து சந்தோஷம், இல்லாட்டினா அது பயிற்சி, அவ்வளோதான். ஒரு பயிற்சி பாடம்னு கூட வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா வானிலைங்கிறது நொடிக்கு நொடி மாறக்கூடியது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ரைட்டுங்களா? இது வந்து எப்படி கணிக்கிறோம் அப்படிங்கிறதுலாம் எஸ்எஸ்டி சரியாக இருக்குது. அதாவது சர்ஃபேஸ் டி டெம்பரேச்சர்னு சொல்லுவாங்க. அதாவது கடல் மேற்பரப்பு வெப்பநிலை சரியாக இருக்குது. ஹை ப்ரெஷர் எப்படி வருது, அந்த ஐ ஐசோபார் லைன் போட்டிருக்க அந்த நாம் போடல, மேப்பில் வருது. அந்த லைனை வந்து க கிராஸ் பண்ணி தான் அது போகணும். அது வந்து உயர் அழுத்தம் வந்துடுது, அதனால் போகாது. ரைட்டுங்களா? இந்த வெப்ப நீரோட்டம் கீழே இருந்து கீழே பிடிச்சிட்டு போக வேண்டியதானே நீங்கள் கேட்கலாம். இல்லை, உருவானது இடம் அது இல்லை, அது வந்து நிலநடுக்கோட்டு பகுதி. நீங்கள் கீழே பார்க்குற நீரோட்டம். இப்போ வந்து வெப்ப நீரோட்டத்தை நம்ம வந்து ஜூம் பண்ணுறோம். ஜூம் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா வெ வெப்ப நீரோட்டம் வந்து கிட்டக்கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அந்த எள்ளுன்னு ஒன்று வந்து நவுந்து வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அந்த சர்க்கிள் போட்டு காட்டணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அந்த எள்ளு இப்போ தெரியுதுங்களா? அந்த எள்ளுங்கிறத வந்து அதான் லோ, நம்மளுடைய லோ. அது வந்து நாளைக்கு தாழ்வு பகுதி இன்றைக்கி நைட்டே ஆயிடணும். என்ன சொல்ல போகிறாங்கன்னா பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்குது, பயங்கர ட்விஸ்ட்டு கொடுக்க போகுதுங்கிறதுல வந்து வானிலை ஆராய்ச்சி மையம் ரெட் அலர்ட்லாம் இது ஆரஞ்சு அலர்ட்லாம் விட்டாங்க பதினேழாம் தேதிக்கு. அதாவது நாளைக்கு, அதாவது இன்றைக்கி பள்ளிக்கூடம் இதெல்லாம் இருக்கும், ஸ்கூல் காலேஜெலாம் இருக்கும். நாளைக்கு லீவ் விட்டு ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. அதனால் நாளைக்கு ஆயிரம் இப்போ இப்போ ஆயிரத்தி நூறு கிலோமீட்ரு நேற்று இரவு எடுத்து பார்த்ததில் ஆயிரத்தி நூறு கிலோமீட்ரு இருக்குது. அதாவது சுழற்சி வந்து இருக்கிற இடம், ஆனால் சுற்றிட்டு இருக்கு பாருங்கள் கீழே, அது வந்து மேப்போட செக்ஷன். அதாவது எதிர்பார்த்ததை விட சுழற்சி வேகமாக நகர்கிறது. அதனால தான் இன்றைக்கி ராத்திரியே மழை தொடங்கிடும்னு நான் சொன்னேன். சென்னையெல்லாம் வந்து சென்னை எல்லாமே ஒட்டுமொத்த டெல்டா வட சென்னையில் சீக்கிரமாக, ஏன்னா சென்னை வந்து பார்த்திங்கன்னா கடல் பக்கம் கொஞ்சம் உள்ளே வந்திருக்கும் நிலப்பகுதி. நம்ம நிலப்பகுதி கடல்லேருந்து கொஞ்சம் உள்ளே போயிருக்கும், உள்ளே தள்ளி. அதாவது இன்வெஸ்ட் நைன்ட்டி ஒன் பி, அது ரெண்டு நாளாகவே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது போர்ட்டு பிளேயர் விஜயமனாரத்துக்கும் கீழே தெற்கே இருக்குது. அதாவது நேற்று இரவு, ரைட்டுங்களா? இப்போ வந்து இது வந்து கனமழை, மிக கனமழை, அதீத கனமழையை கொடுக்க போகுது. ஆரஞ்சு அலர்ட்டு, ரெட் அலர்ட்டாக கூட மாறலாம். சென்னைக்கு விழுப்புரம், அதாவது பெஞ்சல் புயல் பாதித்த இடங்களான விழுப்புரம் மத்திய மாவட்டங்கள் இருக்குல்ல, அதுக்கும் கடுமையான மழை இருக்குது. அதனால் இதெல்லாம் தவிர்க்கவும் முடியாது, முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்க வேண்டியதான். ஐயோ அம்மாலாம் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இதோடு இல்லைங்க, வானிலை மையம் அப்படியே சன்னமாக சொல்லிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அடுத்தது ஜனவரி பதினைந்து வரை வடகிழக்கு பருவமழை தொடர வாய்ப்பு. சத்தம் போடாமல் பாலச்சந்திரன் அன்றைக்கி சொல்கிறார். அதாவது பொங்கல் வரைக்கும் மழை இருக்குது, ரைட்டுங்களா? விட்டு விட்டு, அதாவது தெளிய விட்டு தெளிய விட்டு அடிக்கும் போல் இருக்குது, ரைட்டுங்களா? அதனால் மழைங்கிறது இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ வந்து இன்றைக்கி நைட்டு ஆரம்பிக்கிற மழை பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று. பதினேழு மட்டும்தான் ஆரஞ்சு அலர்ட்டு, ப பதினெட்டு மிக கனமழை, எல்லோ அலர்ட்டு அப்படின்லாம் சொன்னாங்களும் கூட அது இங்கே தான் திரும்ப போகிறதுங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது இங்கே தான் எப்படி ரவுண்ட் அடித்து வந்தாலும் அது டெல்டா கரையோரங்களில் தான் கரையை கடக்க போகுது. அது ஒரு புயலாக மாறுமா? வாய்ப்பு மறுப்பதற்கு இல்லை. புயலாக மாறுறதுக்கான மா வாய்ப்பு மறுப்பதற்கு இல்லை, மாறலாம். நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா பயங்கர ஒரு குழப்பத்தில் இது இருக்குது. ஏன்னா ரெண்டு பக்கமும் ஒரு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு, இந்த பக்கம் வந்து அரேபிய உயரழுத்தம், இந்த பக்கம் பசிபிக் உயரழுத்தம், இங்கே வந்து மேற்கத்திய கலக்கம், வெப்ப நீரிடத்தை பிடிச்சிக்கிட்டு போகுது, எஸ்எஸ்டி சரியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தா தெற்கு அரைக்கோளத்தில் எந்த நிகழ்வும் இல்லை, நிறைய வெப்ப காற்றை எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு டிகிரிக்கு மேலே தான் அது இருக்குது. அதாவது நூற்றி பதினோரு கிலோமீட்ரு கீழேருந்து, அதாவது வந்து நம்ம நிலநடுக்கோட்டு கோட்டு பகுதியிலேருந்து மேலே ஒரு டிகிரிங்கிறது வந்து அச்சரேகை தீர்க்கரேகையில் ஒரு டிகிரிங்கிறது நூற்றி பதினோரு கிலோமீட்டர், ரைட்டுங்களா? அதனால் அதுக்கு மேலே தான் இருக்குது. அதனால் வந்து சீக்கிரமாக வந்து புயலாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஆறு டிகிரி சென்டிகிரேடுக்கு மேலே இருக்கணும், செல்சியஸுக்கு மேலே நிச்சயமாக இருக்குது. அதனால் மாறுமான்னா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தீவிர நிகழ்வாக மாறுச்சுன்னா மரக்காணம் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க சொல்கிற மாதிரி ஒன்று ஒரு ஒரு மேப்பு காட்டுது, மியான்மர் போகுது, ஒன்று விசாகப்பட்டினம் போகுது, அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் மாடலை நம்பி இனிமேல் ஏமாற வேண்டாம். இது வந்து அடுத்த பாடம் நமக்கு, ரைட்டுங்களா? இது வந்து நான் இன்றைக்கி சொல்கிறப்ப உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், என்ன பெரிய இது மாதிரி பேசுகிறானேன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நாளைக்கு நீங்களே கண்டுபிடிச்சிடுவீங்க, ஓ இதான்னு சொல்லிட்டு. ஏன்னா மாடல் வந்து ஒரு வந்து ஒரு இதுக்கு எடுத்துக்கலாம், ஓ இப்படி இப்படிலாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் முடிவு பண்ண போகிறது வந்து அந்த சுழற்சி தான். அந்த சுழற்சியின் நகர்வுகள் தான் முடிவு பண்ண போகுது. அந்த சுழற்சிகள் நகர்வுகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம கணிக்கிறது தான் இந்த வானிலை கணிப்பே. நம்ம வெதர்மேனுங்களுடைய கணிப்பே அதுதான். ரைட்டுங்களா? இது வந்து இது மாடலை வச்சு தான் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நாகப்பட்டினத்துலேருந்து இது சென்னை வரைக்குமே கடுமையான அந்த ரெட் ஜோன், அந்த எல்லோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதெல்லாம் ரெட் அலர்ட்டுக்கு மேலே உள்ளது. அதனால் வந்து கடுமையான மழை கடற்கரை ஓரங்கள், அதாவது வந்து இது வந்து டெல்டா மாவட்டங்கள் வழியாக இது போச்சுன்னா தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்குங்க. அதை இல்லை சென்னை வரைக்கும் போய் மரக்காணம் வழியாக கரை கடந்து போச்சுன்னா பழையபடி விருப்ப விழுப்புரம், கடலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவள்ளூர், தெற்கு ஆந்திரா எல்லாமே கடுமையான மழையால் பாதிக்கப்படும். ஏற்கனவே மழையால் பாதிக்கப்பட்ட பகுதி திருப்பி பாதிக்கப்படும். ஏற்கனவே ரோடு வந்து தத்தளிச்சிக்கிட்டு இருக்குது டெல்டாவில். தண்ணி போகுமா வேணாமான்னு ரெண்டு நாளாக வடிஞ்சு அவங்கவுங்க அங்கே வெட்டி வரப்பை வெட்டி அதெல்லாம் வடிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த இந்த ரெண்டு பாத்து போட்டிருக்காங்கல்ல, இதையே கொஞ்சம் கீழே இறக்க வேண்டி வரும் நாளைக்கு. ரைட்டுங்களா? இல்லை எந்த விதமான எனக்கு சந்தேகமும் எனக்கு இல்லை. ரைட். இதில் வந்து அந்த நிகழ்வு ஒரே ஒன்றே மண் ஒன்று மட்டும்தான் அங்கே போகுது. பாக்கி வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாமே மேலே போகிறத நீங்கள் பார்க்கலாம். அது அப்படி மாதிரி நடக்க போகிறது இல்லை. அது வந்து கீழே தான் வரப்போகுது. என்ன இத்தனி வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறத தாண்டியா நீங்கள் சொல்லிவிடுவீங்க? நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். டெல்டாவில் இன்றைக்கி இரவுலிருந்து கனமழையை ஆரம்பமே கனமழை தான். சும்மா தூரலாக ச தூ ரெண்டு ஒரு நாள் தூரிச்சு அதுக்கப்புறம் கனமாக பிடிச்சிச்சிலாம் கிடையாது, கனமழை தான். இதுவும் வந்து சென்னைக்கு, அதாவது மரக்காணத்துக்கிட்ட போட்டிருக்காங்க. ஒரு இந்த லோ வந்து ஒரு புயலாக மாறும். அப்படி மாறிச்சுன்னா சக்தின்னு பேர். அடுத்தது மாத கடைசியில் ஒன்று வருது, அது வந்துச்சுன்னா அதுக்கு மோந்தா. இல்லை இது வந்து தாழ்வு மண்டலமாகவே போயிடுச்சுன்னா அதுக்கு வந்து சக்தி. ரைட்டுங்களா? சக்தி மோந்தான்னு ரெண்டு இருக்குது. அது புயலாக மாறுறதுக்கு பேர் வச்சுப்பாங்க. ரைட்டுங்களா? அவ்வளோதான் இதில் விஷயம். அதனால் மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. அதனால் வந்து திருப்பி வந்து எருவு போடுறேன் இதெல்லாம் பண்ணாதீங்க. திருப்பி திருப்பி அதான் நான் சொல்கிறேன். அதாவது வந்து இன்றைக்கி காலையில் நாலு மாடலையும் எடுத்து பார்த்தேன். நாலு மாடலையும் எடுத்து பார்த்தா, ஆமாம் நாலு மாடலையும் எடுத்து பார்த்தா இந்த சுழற்சி நகர்வுகளின் மாதிரி படங்கள் இன்று மாதிரிகள் கணிப்பது போல் நடந்தால் சென்னை அதீத கனமழை பெற்று வெகுவாக பாதிக்கப்படும், முன்னெச்சரிக்கை அவசியம், நாளை மதியமே ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ம மத்தியானம் தெரிஞ்சிடும். மாதிரியிடம் ஒத்த கருத்து இல்லை, எதுவுமே ஒழுங்காக சொல்லலை. அதாவது போகுது ஒன்று ரவுண்ட் அடிச்சுட்டு திருப்பி வருது, எல்லாமே உயர் அழுத்தமும் பசிபிக் உயர் அழுத்தம், மேற்கத்திய கலக்கம், இந்த பக்கம் வந்து அரேபிய உயரழுத்தம், இதெல்லாம் இதுதான் அதனுடைய காரணம். நாளைக்கு குறையங்காட்டி என்ன பண்ணும் மாடலு திருப்பி ஏற்கனவே நீங்கள் ஃபெஞ்சல்லையே பார்த்துருந்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு இதில் மிக்ஜாமில் போன மாதிரிலாம் பெரிய மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதாவது இந்த ஸ்டாலிங் சினோரியான்னு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல நிற்க போகுது, இதுவும் இழுத்து பிடிக்குது, கயிறை பிடிச்சி ஒருத்தனை இந்த பக்கம் கயிறு இழுக்கும் போட்டியில் நடுப்புற வந்து மாட்டிக்கிட்டு நீ இழு நான் இழுன்னு சொல்லிட்டு அந்த இது பொருள் வந்து அங்கேயும் இங்கேயும் போகாமல் ஒரே இடத்துல நிற்கும் பாருங்க, அதே மாதிரி நிற்க போகுது. எங்கே? டெல்டா கரையோரங்களில். டெல்டா கரையோரங்கள் இல்லைன்னா மழை கொட்டி தீத்துரும். ஏற்கனவே வந்து போன சுழற்சியில் நைன்டி பியில் வந்து நிறையா நீராவி காற்றை எடுத்துகிட்டு வர முடியல. ஏன்னா ஒரு சிடோன்னு ஒரு புயல் ஒன்று இருந்துச்சு, இந்த பக்கம் ஒரு சுழற்சி இருந்து அதெல்லாம் ஆஸ்திரேலியா போயிடுச்சு, இந்த பக்கம் மடகாஸ்கர் போயிடுச்சு. அதனால் நீராவி காற்று வெப்ப நீராவிக்கு பஞ்சமே இல்லை, கடுமையாக எடுத்துகிட்டு வரும். அதனுடைய அந்த செயற்கைக்கோள் ப படத்தை பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி எங்கே போய் எங்கே ரவுண்டு அடிச்சுக்கிட்டு வட இலங்கை வந்து இறங்குறதா காட்டுது பாருங்கள். இது இதெல்லாம் இல்லை, கொஞ்சம் மேலே காட்டும். போகிற போகிறதெல்லாம் சரி தான், அதுக்குள்ளேயே வந்து அவ்வளோ தூரம் போகவே விடாது. இது வந்து பரங்கிப்பேட்டை மரக்காணம் அதிகபட்சம் அதிகபட்சம் ரைட்டுங்களா. அதனால் டெல்டா கரையோரங்களில் கடுமையான மழை இருக்குது. இது புயலாக வச்சுன்னா லேசான காற்று பாதிப்பு இருக்க தான் செய்யும். எ எல்லாமே ஒரு முடிவுக்கு இன்னி இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இரவு ஒரு ரெண்டு மணிக்கு நான் அதை பதிவு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நள்ளிரவு, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. இன்றைக்கி மதியம் தெரிஞ்சிருங்க. இன்றைக்கி வந்து பதினாறாம் தேதி திங்கட்கிழமை மதியம் தெரிஞ்சிடும். நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. நிச்சயமாக பள்ளி கல்லூரிகள் நடத்த முடியாது. கலெக்டர்லாம் போன வாட்டி மாதிரி நனைய விடாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான் குழந்தைங்கள. ஏன்னா குளிர்காலம் இது. ம் அதனால் வந்து பரீட்சை வந்து ரெண்டு பரீட்சை நடத்த முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி ஒரு பரீட்சை நடக்கலாம், ஏன்னா நைட்டு தானே மழை வரப்போகுது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை உள்ள பரீட்சை நடக்காது. இது வந்து மழை திரைச்சி மேப்பு, ரைட்டுங்களா. இந்த மழை திரைச்சி மேப்பு அது வந்து நாளைக்கு மழைங்கிறது கன்ஃபார்ம்ங்கிறது வந்து அது காட்டுது. ஏன்னா மேப் செக்ஷன்லேயே காட்டுது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, ரைட்டுங்களா. கொஞ்சம் தள்ளி போகிறதா காட்டுது. ஏன்னா முந்நூறு கிலோமீட்டர் வித்து பெரிய வித்தாக இருக்குது இந்த வெளி விட்டம். அதனால் சுழற்சியின் விட்டம் பெருசாக இருக்கிறதுனால மழை வந்து கடுமையான மழையாக உள் மாவட்டங்கள் வரைக்குமே போய் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து மத்திய மாவட்டங்கள் வரைக்குமே. இது வந்து கொஞ்சம் தென்மேற்காக லேசாக நகர்ந்துச்சுன்னா தென் மாவட்டங்களும் பெரிய மழை பெறும். இதில் ஒன்றே ஒன்று விருதுநகர் மட்டும் இது மட்டும் அஞ்சு, தூத்துக்குடி மட்டும் மைனஸ் அஞ்சில் இருக்குது, அதுவும் வந்து ப்ளஸுக்கு மாறிடும். சில மாவட்டங்கள்லாம் சொன்னாங்க ஏரிக்குளம் நம்பலன்னு, அதுவும் நிச்சயமாக இந்த இதில் ரொம்பிடும். எந்த மாவட்டத்தின் பெயரையும் சொல்கிறதுக்கு நான் ஏன்னா வீடியோ லென்த்து பெருசாக போய்டுது, ரைட்டுங்களா. அதுக்கு வந்து நாளைக்கு நான் சொ இன்றைக்கி நாளைக்கு நைட்டு இல்லை இன்றைக்கி சாயங்காலம் நான் ஒரு வீடியோ போட்டேன்னா அதில் வந்து எந்தெந்த மாவட்டங்கள் எவ்வளோ எவ்வளோ மழை பெற்றிருக்குங்கிறத வந்து சொல்லுவோம், எவ்வளோ பற்றாக்குறை இருக்கிறது சொல்லுவோம். சரிங்க, விஷயங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.